சோறு ஊற்ற மாட்டேங்கிறாங்க வீட்டில்.
என்ன மாப்பிள
ஆ பொண்ணு மாப்பிள்ள
எங்க போறிய?
வேலைக்கு போகிறேன் மாமா.
மாசமான என்ன வரும்?
குழந்த வரும்.
சம்பளம் எதுவும் வருமா?
என்ன ஓசியில் வேலை என் அப்பா மட்டும் கிடையாது.
மாப்பிள்ளைக்கு எப்போதுமே நக்கல் தான். வாங்க ஒரு வாய் சாப்பிட்டு போலாம்.
என்ன எச்சி கையில் காக்கா வரட்ட மாட்டேன், இவெல்லாம் சாப்பிட கூப்பிட்றான். எதுவும் வில்லங்க இருக்குமோ?
நாங்க ஒன்றும் பழைய சொத்தை போட்டு அனுப்பிட மாட்டோம்.
ஆ
நம்ம வீட்லயும் சிக்கன் வறுவல், மட்டன் சூப்பு, மீன் குழம்பு ஒரு எட்டு வந்து சாப்பிட்டு கிளம்பு.
ஆ வேணான்னு போனா விடிகிற வரைக்கும் இதே யாவமா இருக்குமே. வெக்கத்தை விட்டு ஒரு எட்டு பொழந்து தள்ளிடுவோமா? போயிரும். வாங்க வாங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வேட்டிக்கல மண்ணு.
மாப்பிள மாப்பிள
காலி சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாட்டுல மாமன் அப்படி பொழந்துட்டான்.
நான்லாம் ஒன்று கேட்டால் வாங்கி போட மாட்டேங்கிற, கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் சோறு போடுற. இதுக்கெல்லாம் உனக்கு ஏதியா காசு?
சும்மா ராமவனே, மூணு மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிருக்கேன்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி.